திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பசுபதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நாற்பத்தி நாலாவது திருப்பதிகம் திருபந்தனைநல்லூர். திருமுறை மூன்று நூற்றி இருபத்தோராவது திருப்பதிகம். சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரச பெருமான் அப்பர் பெருமானும் பாடிய திருப்பதிகம் உடைய திருத்தலம் இது. சுவாமி சுயம்புமூர்த்தி அம்பிகை வந்து பசுவாக வந்து இறைவனை வழிபாடு பண்ணி பண்ண பதி. எந்த பந்தம் இருந்தும் எப்பந்தம் இருந்தாலும் இந்த திருக்கோயிலுக்கு போனால் அந்த சிவபந்தம் சிவ சம்பந்தம் வந்துடும். அதான் அந்த பந்தம் உடைய திருநா சிவம், சிவத்தோடு சேரக்கூடிய பந்தம், உறவு ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான கோவில். அதனால்தான் திருபந்தனைநல்லூர். திருப்பனந்தாளிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில இந்த ஊர் இருக்குது. சிறிய திருமேனி சுவாமி, ரொம்ப அற்புதமான கோவில். நல்லா நல்லா ரொம்ப அழகாக திருப்பணி திருப்பணி செய்துட்டாங்க. திருச்சிற்றம்பலம். இடறினார் கூற்றை, இடறுதல்னா உதைத்தல், யமனை யாருக்காக? மார்க்கண்டேயனுக்காக. பொடி செய்தார் மதிலை மும்மதில், முப்புறத்தை எரிச்சு சாம்பலாக்கிட்டார். இவை சொல்லி உலகு எழுந்து ஏத்த, இப்படியெல்லாம் பெருமானுடைய புகழையெல்லாம் சொல்லி அடியவர்களெல்லாம் ஏத்தும்படியாக கடறினாராவார். ஆனால் அவர் இருக்கிற இடம் காட்டு, காட்டிலையும் இருக்கார், காற்றுளார், கா காடிலும் இருக்கார், காற்றிலும் இருக்கார். காதலித்து உரை தரு கோவில், விரும்பி சுவாமி உரைகிறார்னா இருக்கக்கூடிய இந்த கோவில். கொடியரனார் யாதும் குறைவிலார், அதான் உறுதியான கொடியரார்னா இதிலும் மகாபலநாதர். யாதும் குறைவிலார் தாம் போய் கோவணம் கொண்டு, அவர் எதுலேயும் குறைவான பெரிய கோடீஸ்வரம்பா அவர். ஆனால் என்ன பண்றாருன்னா கோவணம் கொண்டு கூத்தாடும் படைரனார். ரொம்ப ரொம்ப எளிமையாக இருப்பார். அப்பாவுக்கு ஒரு வேட்டி போட்டால் போதும், அப்படி ஜம்முன்னு இருப்பார். அப்படிப்பட்டவர் கூத்து தன் படைரனா தன்மை உடையவர். அப்படிப்பட்ட தன்மை எளிமையான உடையானவர். பெரிய கோடீஸ்வரன், ஆனால் கோடீஸ்வரன் எல்லாத்துக்கும் மேலே பெருமான். அப்படிப்பட்டவர் எளிமையாக இருக்கார். பந்தனை நல்லூர் என்ற எம் பசுபதியாரே. பசுபதி, பசுனா உயிர், பதினா தலைவன், நம்ம எல்லாருக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான். களி உளார் எனவும் கடல் உளார் எனவும் காற்றுளார் எனவும் நாற்றுளார் எனவும், சுவாமி வந்து இப்படி இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்கார், இப்படி இருக்கார், அப்படி இருக்காருலாம் சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து நான் பெரியவங்க நமக்கு சொன்னது. பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் அவர் நேரு கண்ட காட்சியெல்லாம் நமக்கு இப்படியெல்லாம் இருப்பாருன்னு சொன்னாங்க. அருளாளர்கள் எல்லாம் கண்டு நமக்கெல்லாம் வழி கா வழி தோன்றதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அவர் இப்படி இருப்பான்றது நம்ம நம்ம பார்த்தோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். காரைக்கால் அம்மையார் ஒரு அழகாக ஒரு பாட்டு சொல்லுவாங்க.
அப்பா நான் இதுவரையிலும் உன்னை பார்க்கல, ஆனால் உன் கோலங்கள் இப்படி இப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன், ஆனால் உன்னுடைய உருவ நீ பார்த்தியான்னு என்னுடைய என்னை பார்த்து யாராவது கேட்டாங்கன்னா நான் என்னன்னு சொல்லுவேன், அதனால உன் உருவத்தை காட்டுங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அப்பாட்ட உரிமை இருக்குது நமக்கு. என்ன உரிமை இருக்குன்னா நம்ம அவர் தான் தோற்றத்தை கொடுத்துருக்காரு, உன்னை எப்படியாவது நான் கடை சேர்த்துவேன்னு உறுதியும் கொடுத்துருக்காரு. இது அப்பர் பெருமானுடைய பாட்டு, அருமையான பாட்டு இருக்கு. அதனால நமக்கு அது உரிமை இருக்குது. அப்பா எவ்வண்ணம் உன் வண்ணம் அதை நீ எனக்கு சொல்லு அப்படி சொல்ற. அதான் இங்கேயும் அதே மாதிரி ஞானசம்பந்தர் அதே மாதிரி சொல்றார். உப்பங்களி, களினா கரை, அந்த கடற்கரை பக்கமும் இருக்கார், கடல்லையும் இருக்கார், காடுலையும் இருக்கார், நாட்டு நாடு ஊர்லேயும் இருக்கார், வழி உளார் நமக்கு பாதையாகவும் இருக்கார், மலை உளார் மலையிலையும் இருக்கார். அதான் மலைநாட்டு சிவப்பதிகள்னு ஒரு புத்தகம் அருமையாக சுவாமி கருணையால் தொகுத்திருக்கோம். அது ஏறத்தாழ மூன்றாவது பிழை திருத்தம் பண்ணி இறை நிறுதி இறுதியாகக்கூடிய நிலையில இருக்குது. அது வந்த பதியும் மலைகள், தமிழ்நாட்டில் கூடிய மலைகள் எல்லாத்தையும் எடுத்து அந்த மலைகளை சிவப்பதிகள், சிவன் கோயில்கள், தனித்த சிவன் கோயிலெல்லாம் எடுத்து தொகுத்து சாமி கருணையால் பண்ணியிருக்கோம். மண்ணுளார், அந்த மலையில் இருக்கார், காலத்தியான் கைலாயத்து உச்சிகுலான் அப்படி இருக்காரு மலை உளார். மண் உளார் பூமியில, விண்ணுளார் அண்டமெல்லாம் பரவி ஆகாயமா எனவும், களி உளார் எனவும், நீர் அந்த சுழி உளார், சுழினா நீர்ச்சுழி, நீர் சுழியிலும் இருக்காருன்னு சுவடுதாம் அறியார். இவ்வளவும் நம்ம இருக்கார் இவங்க இருக்கார் அங்கே சொல்றோமோ, ஆனா அந்த ஊனக்கண்ணால் உணரா பசு. ஆனால் நிஜமா அப்படியே அவனுடைய இருப்பு என்னன்னு யாருக்காவது தெரியுமா? ஏன்னா எல்லாமா இருக்கக்கூடிய சிவபெருமான். அதான் சுவடுதாம் அறியார், யாராலையும் சென்றடையா திருவுடையான். தொண்டர் வாய் வந்தன சொல்லும் பழி உளார். எப்படிப்பட்ட பழி உளார்னா, நம்ம வந்து ஒரே விஷயத்துக்கு பத்து கருத்தை சொல்லிடுவோம், பத்து பேர் இருப்போம், பதினோரு கருத்தை சொல்லிடுவோம். இதுதான் ரொம்ப இது. ஏன்னா கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தை. ஒரு ஒருத்தர் வந்து கவிச்சு சாப்பிட்டா சிவத்திட்டே வரக்கூடாதுன்னுவாங்க. நாங்கெல்லாம் என்ன சொல்லுவோம், எப்பா நீ எப்படியாவது சிவத்திட்டவா தானாது போயிடும்னு சொல்லுவோம். நீ ஒளியேற்றின பிற்பாடு தான் இருளை போக முடியும், ஒளியை ஏற்ற முடியல அப்போ எங்கேருந்து இருள் போகும்? இருள் போன அப்புறமேல ஒளி ஏற்றி என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால் அந்த மாதிரி கருத்து. ஒருத்தர் சொல்லுவார், இல்லை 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 இதெல்லாம் ஃபார்மல், அந்த முறையோடு வந்தால் தான் சாமிகிட்ட போகணும் பாரு. அது மாதிரி இங்கே சொல்கிறாரு ஞானசம்பந்தர். தொண்டர் வாய் வந்தன சொல்லும், அவன் வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் சொல்லி சிவபெருமான் மேலே எல்லாம் இப்போ அவர் பக்கத்து வீட்டுக்கார மாதிரி பேசுவான் சாமி பற்றி, தான் தான் எல்லாமே பார்த்துட்டோம் மாதிரி. ஒருத்தன் சொல்லுவான் அப்படி இல்லை இப்படி. இந்த இதுதான் அவருக்கு ரொம்ப ஒரு பழியான விஷயமே, அப்படிப்பட்ட பழி உளார். ஏன்னா அவரை வச்சு இவங்க விளையாடுற நம்ம விளையாடுறோம்ல, அதுதான் அப்படி சொல்கிறார்.
காட்டினார் எனவும், நாட்டு காட்டில் இருக்கார் நாட்டில் இருக்கார் எனவும், கடும் தொழிற் காலனை காலால் வீட்டினார் எனவும், அந்த கடும் தொழில அந்த உயிர்களை எல்லாம் ஊனீர் வேறு செய்யக்கூடிய அப்படி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த காலனையும் காலால் வீட்டினார் எனவும், சாந்த வெந்நீர் பூசி ஓர் வெண்மதி சடைமேல் சூடினார் எனவும், நல்லா நல்லா சந்தன சாந்தும் வெண்ணு திருநீர் பூசி நல்ல நிலவை வெண் நிலவை சடை மேலே வைத்திருக்கார் எனவும், சுவடுதாம் அறியார். இதெல்லாம் இப்படி இருக்கார் அப்படி இருக்காருன்னு சொல்கிறாமே தவிர நேரில் பார்த்தோமா சாமி? பார்க்கலையா? அப்படின்னா தவக்குறைவு தானே. ஆனால் இப்படி இருக்காருன்னு சொல்கிறதே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு நீள் சடையும் அந்த பிறையும் அப்படி திரிசூலமும் அப்படிலாம் அப்படி அப்பாவுடைய அருமையான காட்சி கண்ணால் கண்டா அப்புறமேலு வேறு நம்ம பிற வாழ்கிறதே புறவன் இல்லை அதுக்கப்புறம். ஏன்னா அது கண்ட அவரை கண்ட கண்ணு இன்னொன்று பார்க்கணுன்னு அவசியம் என்ன இருக்குது? ஒன்றுமே தேவையே இல்லை அப்புறம் வாழ்க்கை. அதுதான் அந்த புண்ணியம் உடையவர் கிடைக்குதே சாமி. இந்த புண்ணியத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படணுமே, என்ன எவ்வளவு சிவபெருமானில் அன்பு செலுத்தணுமே, ஒன்றுமே செய்யாமல் அந்த காட்சிக்கு மட்டும் ஆசைப்பட்டு என்ன பயனு? அதுதான் சுவடுதாம் அறியார் சொல் உல சொல்லும் நால் வேதம் பாட்டினார் போலும் பந்தனை நல்லூர் நின்ற எம் பசுபதியாரே. நம்ம அப்பா சிவபெருமான் என்ன அருமையாக சொல்றான், சொல்லுல சொல்லும் அவன் சொல்லாத சொல்லும் சொல்லலை மாதிரி அந்த வேதத்தின் சொல்லுகளுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். நால் வேதம் பாட்டின பாட்டினுடைய பொருளா பாட்டினார்னா பாட்டின் பொருளாகவும் இருக்கார். பந்தனை நல்லூர் நின்ற பசுபதியாரே. நாலாவது பாட்டு. முருகினார் பொழில் சூழ் உலகினார் ஏத்த, முருகுனா அழகுன்னு அர்த்தம். ஆனால் அந்த உலகம் சூழ்ந்த சோலை சூழ்ந்த உலகம் இருக்காருன்னா ஏற்றக்கூடிய அழகுடைய பெருமான். மொய்த்த பல்கணங்களின் துயர் கண்டு உருகினாராகி, அப்படியே பெருமானேன்னு நினச்சி அப்படியே நெருங்கிற அந்த பூதகணங்கள், அதான் நம்ம பூத உடல் உடையவங்கெல்லாம் பூதகணங்கள், அதெல்லாம் நெருங்கி போய் சுவாமி அப்படியே கும்பிடுமா. அப்போ அந்த பந்தபாச தொடக்கினால வரக்கூடிய அந்த உயிர்களுடைய துயர்கள் எல்லாம், இதுதான் பந்தனை நல்லூர், இங்கே தான் பேர் வருது. அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குது. அந்த பந்து உருட்டினாங்க போனாங்க அந்த அதெல்லாம் வந்துங்க புராணங்களை நம்ம சுவைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் என்ன பந்துன்னு பார்க்கணும். என்ன பந்துன்னா பந்தம் தான் அந்த பந்து. அந்த பந்து தான் எல்லா விதமான தோ பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கு. இந்த பற்று தான் நமக்கு பிறப்பை கொடுக்குது. அதுலேருந்து விடுபடணும் இல்லையா? அதுதான் பந்த, அவருடைய மேலே பந்தம் படணும். அப்பப்பட்டால் எல்லா பந்தத்தினுடைய தொடக்கம் அரும். அதுதான் இங்கே அழகாக இந்த இடத்துல தான் சொல்கிறார்.
முருகினார் பொழில் சூழ் உலகினார் ஏத்த மொய்த்த பல் கணங்களின் துயர் கண்டு உருகினராகி. அப்படியே சுவாமி வந்து அவங்களுடைய துன்பங்கள்லாம் நீக்கணுமே அப்படின்னு அப்பா வந்து உருகிறாராம். உறுதி போந்து உள்ளம் உண்மையால் ஒளி திகழ் மேனி கருகினார். இந்த இடத்துல சிவபெருமானுடைய அந்த பெரிய அன்பை எப்படியாவது அன்பை படிக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நிற்கலை. அப்படி நின்று இருந்தால் கருகி இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நஞ்சு வருது, நஞ்சிலேருந்து தன்னை காப்பாற்றிக்கணும், அதுக்கு நம்ம அப்பாவை போய் காலில் விடுறாங்க. அதான் கருகினார்னா திருமால் போன்ற உடல் கருப்பு. அவங்கெல்லாம் என்னென்னா தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக போய் சாமிகிட்ட நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட தேவர்கள் எல்லாம் போய் எல்லாம் கைதொழுது ஏத்த கடலுள் நஞ்சு அமுதமா வாங்கி பருகினார் போல். நம்ம அப்பா வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, நீங்கள்லாம் நல்லா இருங்க, சாமி எவ்வளவு கருணை, நான் சாப்பிட்றேன் அதை அப்படின்னு சொல்லி வாங்கி அதை சாப்பிட்டுட்டார். அவருக்கு மேலே ஒரு பொருள் கிடையாது. ஆனால் அதனால தான் இவங்கெல்லாம் அவன் நம்பிக்கையாக போய் அந்த விஷயத்தை நீ சாப்பிட்டுவிட சொல்கிறாங்க. பந்தனை நல்லூர் நின்ற எம் பசுபதியாரை பொன்னினார் கொன்றை இருவடம் கிடந்து பொறி கிளர் பூண நூல் புரள. அப்படியே மார்பில் வந்து முப்புரி நூல் புரளுது. வடம்னா மாலை, என்ன மாலைனா பொன் போன்ற நிறமுடைய கொன்றை மாலையை மார்பிலே சூடி, நல்லா வண்டுகள் மொய்க்கக்கூடிய அந்த மலரை சூடி, முப்புரி நூல் சூடி, மின்னினார் உருவின் மிளிர்வதோல் அரவம். அப்படியே மின்னல் எவ்வளோ விளை விளைன்னு இருக்கும், அது போல மின்னுதான் அந்த பாம்பு. மேவு வெந்நீர் மெய் பூசி, நல்ல பாம்பும் அந்த திருநீரும் பூசி, துண்ணினார் நால்வர்க்கு அறம் அமர்ந்து அருளி. நல்லா உட்கார்ந்து சொல்றார், அமர்ந்து இங்கிருந்து அருளி சனகாதி முனிவர்கள், சனகர், சனாதரர், சனந்தரர், சனத்குமாரர் நால்வருக்கும் துண்ணினார்னா உபதேசம் பண்றார். தொன்மையார், அவர்தான் முன்னோன், புராணன், பழையோன், தொன்மையில் இருக்கக்கூடிய பெருமான். தோற்றமும் கேடும் பண்ணினார் போலும் பந்தணை நல்லூர் நின்றியம் பசுபதினார். ஆக்குவாய் அழிப்பாய் அருள் தருவாய். ஆக்குதல் எதற்கு, அழிப்பதல் எதற்கு? அருள்வதற்காக தான் ஆக்குதலும் அழிப்பதலும் செய்கிறார். இந்த உடல் கொடுத்தது ஆக்குதல். இந்த உடல் தாங்க முடியலேன்ற ஒரு நிலை வரும்போது பக்குவப்படாத உயிர்களுக்கு திரும்பவும் உடை கொடுக்கறதற்காக அழித்தல் செய்கிறார், அதிலிருந்து நீக்கிறார். ஏன்னா எவ்வளவு காலம் அந்த உயிர் அதில் இம்சப்பட்டுட்டு கிடக்கும், யோசிச்சு பாருங்க. ஒரு கால எல்லையில இறைவன் அதுல பக்குவப்பட முடியல அந்த உடலைன்னு ஒன்று அடுத்த உடல் கொடுக்கலன்னு சொன்னா கருணாமூர்த்தி செய்யக்கூடிய செயல் அது. ரொம்ப கருணையான வேலை அது உண்மையிலேயே. ஒரு மரணத்தை போன்ற, ஏன்னா பக்குவம் இல்லாமல் எவ்வளோ காலம் அந்த உயிர், இனிமேல் அது முடியவே முடியாது, வாழவே முடியாத தகுதியிட்ட உடையில வச்சுக்கிட்டு உடலை வச்சுக்கிட்டு என்ன பண்ணும்? அதுதான் சுவாமி உடலை வந்து பெரிதொன்றுக்கு அந்த உயிரை கொண்டு போகிறது தான் அந்த அழித்தல்.
இன்னொன்று, அந்த அழித்தல் வேலையும் சுவாமி வந்து உடலை மாத்துறதுக்கான வேலையை யமன் செய்ய கொடுக்க அதிகாரம் கொடுத்துருக்கார். ஆனால் அவர் அதை மாத்துறாருன்னு சொன்னால் ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமே, திரும்ப பிறப்பெடுக்காது அந்த உயிர். ஏன்னா அவர் வர்றாருன்னா எம்எஸ், அது மாய பிறப்பறுக்கும் மன்னன். அவர் அவர் வந்துட்டாருன்னா அடுத்து அந்த உயிருக்கு பிறப்பு கிடையாது. இதெல்லாம் வெறுமனே அப்படியே நம்ம பேசுகிறோம் அப்படின்னு இல்லை, இது சத்தியமான உண்மை. அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும், அதுக்கான பக்குவ நிலைக்கு நம்ம வரணும். ஆக சுவாமியினுடைய கருணை தான் அந்த மரணம் கூட, அது கூட ஒரு பெரும் கருணை அவர் செய்கிறது. பண்ணினார் போலும் இதெல்லாம் செய்யக்கூடிய அருள் செயல் உடையவர். பந்தணை நல்லூர் நின்ற எம் பசுபதியார், இந்த எம்முன்னு போறார் பாருங்களேன், என்னன்னு சொல்லாம நம்ம அப்பா பசுபதி தலைவன், நம்முடைய உயிர்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் தலைவன். ஒன் பொனார் அணைய அடியார்கள் எல்லாம் என்ன பண்ற, அண்ணல் வாழ்க எனவும், பா உன்னா கூடி வந்துட்டு பெருமானே என் தலைவா நீ வாழ்க எனவும், உமையவள் கணவன் கண் அவன், கண் கணவன்றது கண் அவன் மெய்ப்பொருள் அவன் எனவும் வாழ்க எனவும் பெருமானை வாழ்த்தி போற்றி செய்கிறவங்க அன்பினால் பிரியார் அல்லும் நன் பகலும் அடியார் அடி இணை தொழவே. எப்படிப்பட்ட அடியார்கள்! ஏதோ ஒரு காலம் நினைக்கிறதோ, ஏதோ சிவபூஜை டிங்கு டிங்குன்னு பெல் அடிக்கிறது, தண்ணி ஊற்றும் போது நினைக்கிறது, அப்படி இல்லை. அல்லும் பகலும் இரவும் பகலும் அப்பாவை விடவே மாட்டாங்க. அப்படியே ஆனந்தமாக நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நண்பினார், அவங்கள ஒரு நல்ல நன் நன்மை பெறக்கூடியவங்க. எல்லாம் நல்லர் என்று ஏத்த, இவங்கெல்லாம் ரொம்ப பெருமான் மேல அன்புல அப்படியே இருக்காரு. அவர் ரொம்ப நல்லவர் பா சிவபெருமான், ரொம்ப நல்லவர் எங்க அப்பா. ஏன்னா எனக்கு என்ன துன்பம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எனக்கு வந்து அது நல்லதுக்கு தான் செய்கிறாரு. நான் ஒன்றுமே தெரியாது, எனக்கு எதிர்காலம் தெரியாது, நிகழ்காலம் தெரியாது, கடந்த காலம் தெரியாது, அவருக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? அதனால ஏதோ ஒரு துன்பம் எனக்கு வருதுன்னு சொன்னால் இதை விட பெரிய துன்பத்தை வந்து அதை சுட்டி காட்டி அது தப்பிக்கிறதுக்கு தான் அப்பா எனக்கு இதை உணர்த்தினாரு அப்படின்னு சொல்லி அவர் நல்லவர்னே நினைப்பாங்க. ஆனால் அல்லவர்க்கு தீயவர் என்று ஏத்தும் பண்பினர். பாவம் அப்பா. அவர் வந்து இப்போ பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு பழைய கதை ஒன்று இருக்கு. கீரி பிள்ளை போய் பாம்பை கடிச்சு போட்டுரும். அந்த கீரி பிள்ளை வீட்டை வளர்க்கக்கூடாதுன்னு பொம்பளை சண்டை போட்டே இப்போ வீட்டுக்கார்ட்ட. அந்த கீரி பிள்ளை வாயில் ரத்தம் இருக்கணும், ஐயோ நம்ம பிள்ளையை தான் இது கொண்டுட்டு வந்துருச்சுன்னு சொல்லி கீரி பிள்ளைய அந்த குடம் தண்ணி தூக்கிட்டு அந்த குடத்தை போட்டு உடச்சி சாவடிச்சிருவாங்க. உள்ளே வந்து பார்த்தா கீரி பிள்ளை அதை தொட்டில் காடியில் இருக்க பாம்பை அதை கட் பண்ணி கிடக்கும். ஐயோ கீரி பிள்ளையை கொண்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்படுவாங்க அந்த அம்மா. அது போல தான் நம்ம சிவபெருமான் நம்ம எல்லாருமே ஐயோ அவர் அழிக்கிற கடவுள், அவர் அப்படி இப்படின்னு சொல்லி பயம். அவர் அவர் பாவம், ஆனால் எல்லாத்தையுமே ஏற்றுக்கிற பெருமான் பழி தேர்ந்து வராரே. நம்ம நமக்கு என்ன என்ன வேணாலும் குழந்தைங்க திட்டுட்டுமே, அதுவும் கவலைப்படுறதில்லை. அந்த அவர் அப்படிதான் கொஞ்சம் ஆர்வத்தில் பேசிடுறது. அவருடைய அன்புக்கு நேர் அவர் கருணை கண்ணீர் விட்டு அழணும். நான் அப்படிப்பட்ட அப்பா ஒரு நாளும் நன்றுடையான் தீது இல்லாதான்.
சங்கரன்னா உலகுக்கு நன்மையே செய்கிறவர், சிவபெருமான் ஒரு நாளும் தீது இல்லாதவர். அவரை போய் நம்ம சந்தேகப்படுறோமே, சந்தேகமே படக்கூடாது. எது நடந்தாலும் சரி, இருந்தாலும் கிடந்தாலும் அழிந்தாலும் அம்பலவானா அம்பலவானா, அதுதான் உரைப்பு. சும்மா அதான் நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியன்னார் அப்பர். என்ன வந்தாலும் சரிப்பா, எல்லாமே உன் செயல் இல்லாத வேறு செயல் இல்லை, எதுனாலும் நல்லது தான், எதுனாலும் நல்லது தான். இந்த மாதிரி சொல்லி பழகணும்னு சொன்னால் ஒரு ஆனந்தமாக இருக்கலாம் எப்பயுமே. ஏன்னா அப்பா நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. அவ்வளோ நண்பன் நம்ம அப்பா உயிருக்கு உயிராக இருக்காரு. பந்தனைநல்லூர் நின்ற எம் பசுபதியாரே, எட்டினார் ஏதும் இடை கொள்வாரில்லை. ஒரு நாளும் கூட இந்த துன்பம்ங்கிறது ஒன்று இழைக்கணும் அப்படிங்கிற சிந்தனை ஒரு நாளும் கிடையாது. இருநிலம் வானுலகு எல்லை, அப்படியே கூடிய பூமியில் இருக்கிறவங்களும் வானுலகத்தில் இருக்கிறவங்களும் தெற்றினார் தங்கள் காரணமா சிறுமலைந்து அடி இணை சேர்வான். தெற்றினார்னா அழிப்பித்தல். இந்த மாதிரி வானவர்களும் இந்த மண்ணுல இருக்கவங்க எல்லாரும் ஒரு நாளும் சிவம்னா அவ்வளோ ஒரு ஆனந்த நிலையில இருந்து வழிபாடு பண்ணக்கூடியவங்களே செருமலைந்து அடி இணை சேர்வான். இப்ப இந்த மூ இவங்க எல்லாரும் காக்கப்படணும் இல்லையா? சாமி மேல அவ்வளோ அன்பா இருக்காங்க இந்த மூவரும். அப்ப இந்த காவல் காக்கிறதுக்காக நம்ம அப்பா என்ன பண்றாருன்னா, முப்புறத்தில் இருக்கக்கூடிய மூன்று பேரை தவிர மற்றவங்க எல்லாத்தையும் சாம்பலாக்குறாரு. அதுதான் சொல்றார், செருமலைந்து தவம் செய்தாங்களாம், அடி இணை சேர்வான். யாருன்னா மூவர். அந்த முற்றினார் வாழும் மும்மதில் வேலை, மும்மதிலும் அழித்தாரு. நான் மூணு பேரை தவிர்த்து யார் அந்த மூவரை, இந்த ரெண்டு பேரை வாயில் காவனாகவும் ஒருவரை வந்து வாத்தியம் சேர்க்கிறவராகவும் சாமி ஆக்குறார். இதை நீங்க படிக்கணும்னா திருவாசகத்துக்கு போகணும். திருவுந்தியார் போய் படிச்சோம்னு சொன்னா இந்த மூவரும் என்ன பண்ணார் அப்பாங்கிறதுக்கு அங்க நம்ம மாணிக்க வாசகர் விடை சொல்லியிருக்கார். மூவிலை சூளமும் மழுவும் பாற்றினார் போலும், மூ இலை சூள வேலன் சுவாமி திரிசூலம் மழுவும் அந்த பரசும் வச்சிருக்கக்கூடிய ஆயுதம் வச்சிருக்கிற பெருமான் பந்தணைநல்லூர் நின்றையம் பசுபதி யாரு. எட்டாவது பாட்டு. ஒளி செய்த குழலின் முழவம் அது இயம்ப ஓசையால் ஆடல் அறாத களி செய்த, அது என்னன்னா எப்பயுமே மகிழ்ச்சி ஒரே அந்த ஓசை வந்து குழல் ஓசையும் அந்த மேளம் முரசு ஓசையும் எம் அடிச்சுக்கிட்டே இருக்கும், சாமி ஆடிக்கிட்டே இருப்பார். ஆடல் அறாத ஒரே குத்து ஆட்டம், அப்படிப்பட்ட ஆனந்தமுடைய களி, ஆனந்த மகிழ்ச்சி உடைய கைலாயம். கையினால் இடவே ராவணன் என்ன பண்றான், அந்த கைலாயத்தை போய் தூக்க போறான். காலினால் பாய்தலும் சாமி அப்படியே மெதுவாக வச்சார். அரக்கன் வலி கொள்வர், அப்படியே அவனுடைய வலிமையெல்லாம் நீக்கி புலியின் உரி கொள்வர், புலித்தோலை அப்படியே ஒரு உடையில் கொண்ட அப்படி சொல்லக்கூடியவர். ஏனை வாழ்வு நன்றானும் ஒரு தலையில் பழி, பெரிய பெருவுடையாருங்க அவர். அவர் வாழ்வு சாதாரண வாழ்வா? வாழ்வு நல்ல வாழ்வு. அப்பா அவ்வளோ பெரிய ஆளு என்ன பண்றாருன்னா ஒரு தலையில போய் மண்டவோட தூக்கிட்டு பிச்சை எடுக்க போறாரு போல. அப்படிப்பட்ட பா நம்ம அப்பாவா அவர். பந்தணைநல்லூர் என்று பசுபதியார். அவர் தான் அந்த பசுபதியார் நம்ம அப்பா சொல்றாரு. அடுத்து ஒன்பதாவது பாட்டு, பத்தாவது பாட்டு நமக்கு கிடைக்கல, தவக்குறைவு. சேற்றினார் பொய்கை தாமரையானும், நல்ல சேறு நிறைந்த அந்த சோழ அந்த பொய்கையிலே தடாகத்தில் இருக்கக்கூடிய தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும் செங்கன் மால் இவர் இரு கூறா தோற்றினார். அவங்கள தோத்துட்டாங்க ரெண்டு பேரும், திருமாலும் அவங்களும் போய் அப்பாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலும் கீழும் இரு கூறா போய் தோற்ற தொன்மையை அறியார். அவங்களால அவங்க அப்பாவுடைய தொன்மையை அடிமுடிய அடையவே பார்க்கவே முடியல. துணைமையும் பெருமையும் தம்மில் சாற்றினார் சாற்றி ஆற்றவோம் என்ன சரண் கொடுத்து. சாமி அப்ப கூட அவங்களுக்கு சரண் அப்படியே அபயம் அளிக்கிறார். அவங்க என்ன நினைச்சிட்டு போனாங்கன்னா தான் தான் பரம்னு நினைச்சுக்கிட்டு உயர்த்தி நான் என்னை காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி போனாங்க. ஆனால் முடியலன்னு உடனே சாமி அப்படியே விழுந்துட்டாங்க சாமி காலடியில். உடனே கவலைப்படாதப்பான்னு சரண் கொடுக்குறார். சரணாகதி அடைஞ்சவங்களுக்கு சரண் கொடுத்தார். அவர் செய்த பாற்றினார், அவர் செய்த பாவத்தெல்லாம் செய்த பாவம் பாற்றினார் போலும். அவங்க செய்த பாவம் இல்லையா, பெருமான்கிட்ட போய் இவ்வளோ பணிவு வேணும் இல்லையா? அப்பாவுடைய அருமை பெருமை தெரிஞ்சு கூட அவர்கிட்ட நம்ம வாதிடலாமா? வாதிட முடியவே முடியாது. சரண சரணடையணும் அல்லவா? அதனால அந்த பாவத்தையும் சாமி என்ன பண்றாருன்னா அவங்க ரெண்டு பேரும் அதான் கருணாமூர்த்தி அப்படியே நீக்கிட்டார். பாற்றினார்னா அருள்றார். கல் இசை பூன கலை ஒளி ஓவா. அப்பா சீர்காழியிலே கல்லிசை பூனைன்னா கல்வி சொல்லி கொடுக்கக்கூடிய ஓசை டீச்சிங் நடந்துக்கிட்டே இருக்குமா. ஞான தானம் அப்படியே பேசிக்கிட்டும் கேட்கக்கூடிய அன்பர்களுமா இருப்பாங்க. கலை ஒளி ஓவா, கலைகள் அந்த ஆய கலைகள் அறுபத்தி நாலும் அந்த கலைகளை எல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஓசையும் எப்போது நீங்காம இருக்குமா. அது எந்த ஊரு? கழுமல முதுபதி. சீர்காழி கழுமலம்ங்கிறது திருக்கழுமலம், சீர்காழியினுடைய பன்னிரெண்டு பேர்ல ஒன்று. முதுபதினா எல்லாருக்கும் முந்திய பதி. பாண்டி நாடே பழம்பதியாகும், அதுபோல ரொம்ப பழமையான பதி. தன்னில் அங்க இருக்கக்கூடிய நல் இசையாளன், எப்படிப்பட்ட இசையுடையவன்னா நன்மையை சொல்லி கொடுக்கிறவர், நல்ல இசையக்கூடிய பாடலை பாடுறவர். ஒரு நாளும் மனித வந்து இறைவன் பால் இல்லாமல் உலகியல் பயப்படக்கூடிய இசையை இசைக்காதவர் அவர் யார்?
புல்லிசை கேளா, இந்த வீணர்கள் ரொம்ப அற்பருடைய பேச்சை ஒரு நாளும் கேட்க மாட்டார். அவர் யாரு? நல் தமிழ் ஞான சம்பந்தன். ரொம்ப தமிழ் ஞான சம்பந்தன் பல்லிசை பகுவாய் படுதலை ஏந்தி மேவிய பந்தனை நல்லூர். அந்த பல்லு வாயும் பொழந்துக்கிட்டு இருக்கிற வாயும் இருக்கிற மண்டவோட தூக்கிட்டு போறாரே பெருமான் சிவபெருமான். அவன் இருந்த மேவிய பந்தனை நல்லூர் சொல்லிய பாடல் பத்தும் வல்லவர். இந்த பத்து பாடல் நல்லா பாடி வல்லமை ஆகுங்கப்பா. அவங்க மேலே அந்த அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா தொல்வினை சூழகிலாவே, அவர்களுக்கு தொல்வினை ஒரு நாளும் நெருங்கவே நெருங்காது. ஆக வரும் வந்த வினையை சாமி கருணையால் அந்த கொடையை வச்சுட்டு போகிற மாதிரி, மழை பெய்தா நனையாமல் போகிற மாதிரியும், குண்டு துளைக்காத புல்லட் ப்ரூஃப் போகிற மாதிரியும் காப்பாற்றி, ஆகாமியம் இனி வரக்கூடிய ஏறு வினையும் வராமல் அப்பா காப்பாற்றி, முவ்வினையும் அழித்து சாமி திருவடியில் இன்பமாக என்றும் இன்பம் பெருக இருக்கலாம் அப்படின்னு ஞானசம்பந்தர் நமக்கெல்லாம் அருள் சொல்லி அன்பு சொல்லி பதிகத்தை நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.